சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அயோத்தி ஒரு பிரச்சனையாக மாறிச்சு இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் திருப்பரங்குன்ற மலை ஒரு பிரச்சனையாக மாறுமா? இது எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? நாளைய அயோத்தி திருப்பரங்குன்றமா? தமிழக மக்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள் இந்த தமிழக மக்களுக்கு, தமிழக அரசுக்கு?
அயோத்தியில் பிரச்சனை தான் தீர்ந்து போச்சு, கோயில் கட்டியாச்சு இல்லை.
ஆமாம்.
இப்போ எதுக்கு தேசம் துண்டாடப்பட்டது? மத அடிப்படையில் நாங்கள் தனியாக போயிடுறோம், உங்ககிட்ட எங்களுக்கு வாழ்க்கை நடத்த முடியாது அப்படின்னு முஸ்லீம்கள் கேட்டதுனால தான் தேசம் பிரிக்கப்பட்டது.
ம் நாடு ரெண்டாச்சு.
பாகிஸ்தானி தனியாக சுதந்திரத்துக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடி பிரிக்கப்பட்டது. உங்களோட வாழ முடியாதுங்கிறதுனால பிரிக்கப்பட்டது.
ம்
அப்படி முடிஞ்சு போச்சு. ஏ நம்ம ஆளுங்கெல்லாம் சொல்கிறாங்க, அவனுக்கு தனியாக கொடுத்தாச்சுல, அவன் போயிருக்க வேண்டியதுன்னு, எதுக்கு இங்கெல்லாம் வந்து இருந்துகிட்டு இருக்கான், தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான்.
தொந்தரவு பண்ணுறாங்க.
அதுக்கு அவன் என்ன சொல்கிறான், நம்ம ஆளுங்க அவனும் நம்ம நம்ம ஆளுங்கள்லாம் கொஞ்சம் பேரும் அவங்க அவங்க கூட கொஞ்சம் பேர் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுறான்ல, ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிருக்கப்ப எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
ம் ம் ம்
ஆனால் நம்ம எந்த விஷயத்துக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது இருக்குல்ல, அதனால அவன் எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்கிறான், மாமா மச்சான் மாமா மச்சாங்கிறான். மாமா மச்சான்னா பொண்ணு கொடுப்பானா, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தால் தான் மாமா மச்சான்.
மச்சான். ஆமாம்.
ஆனால் முஸ்லீமை இவன் மாமா மச்சாங்கிறான், நீ பொண்ணு கொடுக்குறியாடா, எப்படி மாமா மச்சான்?
இல்லை
இவன் சொல்கிறான் நாங்கள் மாமா மச்சானா இருக்கோம் மாமா மச்சானா இருக்கோம் அப்படின்னு இவன் இவன் சொல்கிறான். ஆனால் பங்களாதேஷில் மாமா மச்சானா இருக்கானா?
இல்லை.
பாகிஸ்தானில் மாமா மச்சானா இருக்கானா?
இல்லை.
இல்லை. அப்போது இவன் சில இடங்கள்ல அவன் மாமா மச்சானை நினைக்கிற மாதிரி சில இடத்துல இருப்பான், சில இடத்துல இருக்க மாட்டான். அப்போ அது எப்படி? அது எப்படின்னா, இப்போ திருப்பரங்குன்றத்தில் ஒன்றும் விஷயமே கிடையாது, மாமா மச்சான் தான்.
ம் ம்
இந்த மாமா மச்சான் இல்லைங்கிறது எப்போ ஆச்சுன்னா, நாங்கள் வந்து முருகன் மலையில் போய் ஆடு வெட்டி பலி கொடுப்போம், சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆட்டை தூக்கி போட்டுக்கிட்டு வந்தான் பாருங்க.
ம் ம் ம்
பிரியாணியை எடுத்துக்கிட்டு நான் அங்கே சாப்பிட்டேன்னு படம் பிடிச்சி காட்டினான் பாருங்க.
ம்
அப்போ மாமா மச்சான் இல்லைங்கிறது தெரிஞ்சிடுச்சா?
ம் ம்
அப்படி தெரிஞ்சா அப்போ அதை காலி பண்ணும்.
ம் ம் புரியுது புரியுது.
ஆமாம், எங்கே அந்த இது வருதோ அந்த இடத்த சுத்தப்படுத்தணும்ல.
சுத்தம்
அப்போ இப்போ ஒரு இடத்துல கொசு சுற்றுது, ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அதை சுற்றி தான் அந்த ஈ மொய்க்குது. அப்போ என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஈ மாட்டை போய் அடிக்கிறது, அந்த பொருளை தூக்கி போட்டுடணும். தூக்கி போட்டால் அங்கே ஈ வந்து மொய்க்காது மொய்க்காது.
மொய்க்காது.
அதனால இப்போ திருப்பரங்குன்றத்தில் உடைய இந்துக்களையே மாமா மச்சான்லாம் கிடையாது, இவன் நம்ம கோயிலில் வந்து அசிங்கப்படுத்துவேன்னு சொல்கிறான்.
ம்
அதனால அதை தூக்கி போடணுங்கிறாங்க. அதை அயோத்தியில் தூக்கி போட்ட மாதிரி தான் தூக்கி போடணுங்கிறாங்க. நான் வந்து இதுங்க போனேன், நாமக்கலுக்கு போனேன்.
ம்.
அங்கே கூட ஆஞ்சநேயருக்கு ஏத்தாப்புல நரசிம்மமூர்த்தி ஆலயம் இருக்குது, மலை மலை இருக்குது.
ஒரு பெரிய ஆச்ச ஆ ம்.
நாமக்கல்ங்கிறது அதுதான் மலை இருக்குது.
ம்.
அங்கே கூட இதே மாதிரி ஒன்று இருக்குது அப்படின்னாங்க.
ம்.
அங்கே இருக்கவங்கள என்ன சொன்னாங்க? மாமா மச்சான் தான் சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
சரி, ஆனால் ஒரு பொருள் இருக்குது, அதில் ஈ மொய்த்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பொருளை தூக்கி போடுவோம்.
பொருள தீர்ப்படும்.
மாமா மச்சானா இருக்கிற வரைக்கும் சரி. இங்கே ஆடை தூக்கிட்டு வந்த மாதிரி, பிரியாணி போட வந்த சாப்பிட வந்த மாதிரி அசிங்கப்படுத்த முன்னுக்கு வந்தால் அது நாமக்கல்லாக இருக்கட்டும், அது எந்த இடமும் எல்லா இடமும் அது இருக்குது.
ம்.
இப்போ எல்லா இடமும் அது அந்த விஷயம். கிருஷ்ணன் கோயில் இருக்குது,
ம்.
இந்த மதுராவில் மதுராவில் கிருஷ்ணன் கோயில் இருக்குது, அங்கேயும் ஒட்டி இருக்குது,
மதுரா. ம். ம், ம்.
மசூதி தான் இருக்குது ஒட்டி. இப்படி அதாவது அந்நியர்கள் வந்து அங்கங்கே அசிங்கம் பண்ணியிருக்காங்க.
ம்.
நம்ம வீட்டுக்காரன் வந்த உடனே அதெல்லாம் சுத்தப்படுத்தணுமா வேண்டாமா?
ம். பண்ணணும்.
சுத்தப்படுத்தணும். அப்போ நம்ம சுத்தப்படுத்தணும்னு சொன்ன உடனே அவன் ஒரு தயாராகிறான், பதறான், தயாராகிட்டான்.
ம். பதர்றான். ம், ம்.
தயாராகி காங்கிரஸ் கவர்மெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டான்.
ம். ம்.
என்ன சட்டம்னா, நாற்பத்தி ஏழில் என்ன எங்கே எப்படி இருந்தோ அது அப்படி தான் இருக்கணும், அயோத்தி கோயிலை தவிர மீதி எல்லாம் அவன் என்ன அப்படி தான் இருக்கணும்னு ஒரு ஒரு சட்டம் வச்சுருக்கான்.
ம். ம், ம். ம். ஓகே. அந்த அந்தபடி. சுதந்திரம் பெறும்போது எப்படி ம்.
இப்போ அந்த சட்டத்தை எதிர்த்து நிறைய மனுக்கள் உச்ச நீதிமன்றத்தில் போயிருக்கு, விசாரணையும் நடக்குது.
ம். ம், ம். ம், ம்.
அப்போது அந்த விசாரணையினுடைய முடிவு எப்படி வருமோ அப்படி அது முடிவாகும்.
ம். ம், ம்.
நீங்கள் கேட்டீங்கல்ல, திருப்பரங்குன்றம் அயோத்தி ஆகுமா?
ஆமா. அயோத்தியா மாறுமா?
அது இந்த எழுபத்தி ஒன்று சட்டத்தை எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்குது இல்லையா, சட்ட போராட்டம், அதனுடைய முடிவில் தெரிய வரும்.
ம். ம்.
ஆனால் முடிவு எப்படி வருதோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன பொறுத்த மட்டும் நிஜமாவே மாமா மச்சானா இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம். பிரச்சனை இல்ல.
ஆனால் நான் பிரியாணி சாப்பிடுவேன், ஆடு வெட்டுவேன்னு சொன்னால் அது மாமா மச்சான் இல்லைல்ல, இல்லைல்ல.
ஆமா.
அப்படி வந்தால் பிரச்சனை தான். சரியா? அப்போ ஈ மொச்சா பொருளை தானே அப்புறப்படுத்தணும். ஏதோ ஒன்று அசிங்கம் கிடக்குப்பா, வந்து ஈ மொய்க்குது, அது தூக்கி தூக்கி போடு அப்படின்ட்டு.
ம்.
இவன் ஆடு எடுத்துகிட்டு வந்தான், பிரியாணி எடுத்துகிட்டு வந்தான்னா அதை அப்புறப்படுத்தானே வேணும்.
கண்டிப்பா.
இது வந்து தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றத்தோடு நிற்காது, எல்லா இடமும் தான் இருக்குது, எல்லா இடமும் எல்லா கோயிலும் இருக்குது. அப்போது நாடு பிரிக்கும் போது அவங்க தனியாக ஒரு இடம் கேட்குறாங்க, போயிடட்டும் அப்படிங்கிறதுனால நாடு பூராவும் இருக்க இந்துக்கள் போட்டோம்னாங்க.
ம், ம்.
ஆனால் இப்போ போகலை. அதுக்கு காரணம் என்ன? நாங்கள் மாமா மச்சான் ஏன் போனோம்? சரி, மாமா மச்சான் இருந்துக்க. மாமா மச்சான்னா ஏன் கோயிலில் வந்து நீ ஆடு வெட்ட எப்படி வருவ?
ம், உன் வீட்டில் சாப்பிடணும்.
ஆமாம், அப்போ அது மாமா மச்சாங்கிறதுக்கு ஏமாற்று வேலை மாதிரி ஆகுது இல்லையா?
ஒரு ஏமாற்று வேலை.
அதனால் இது ஒரு பிரச்சனை இருக்குது, எப்படி முடியுதுங்கிறத பார்ப்போம். காலம் தான் முடிவு பண்ணும்.
Okay sir, thank you, நன்றி.
வணக்கம்.